தமிழ் அரசு வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். கடந்த ஆகஸ்ட் 30 அன்றைக்கு வெற்றி கார்டன் திருத்தணியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு மரங்கள் சூழ்ந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி மரங்களின் மாநாடுன்னு ஒரு மாநாட்டை நடத்தினாங்க. அந்த மரங்களின் மாநாட்டுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி மேல நிறைய விமர்சனங்கள், விமர்சனபூர்வமான கேள்விகள், அத்தோட சில அவதூறுகள், சில பொய்யான தகவல்கள், அதுபோல விகடன் அப்படிங்கிற ஒரு முன்னணி வார இதழ் அது எழுதியிருக்கக்கூடிய சில தவறான அல்லது பொய்யான கருத்துக்கள், அதை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நடந்த அந்த மாநாட்டை பத்தி இன்னைக்கு ஏன் பேசுறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமும் இருக்கு. வனத்துக்காக, மரங்களுக்காக உயிர் நீத்த மா வீரர்களுடைய கதையையும் இந்த காணொலியில தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பார்க்கலாம். கடந்த ஆகஸ்ட் 30 அன்றைக்கு திருத்தணியில் நடந்த மரங்களின் மாநாட்டில் மிக தெளிவாக நிறைய தீர்மானங்கள் போடப்பட்டது. இந்த தீர்மானத்துடைய அடிப்படை நோக்கமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வனப்பரப்பை அதிகரிக்க வேண்டும். ஒரு நாட்டுக்கு 33 விழுக்காடு வனப்பரப்பு இருக்கணும். ஆனால் தமிழ்நாட்டுக்கு அது மிக குறைவாக இருக்கு, 20 விழுக்காடு அப்படிங்கிற அளவுல தான் இருக்கு. அப்ப நாம வந்து 33 விழுக்காட்டை அடைவதற்கு நாம் அதிகப்படியான மரங்களை நட வேண்டும். அஃபாரஸ்டேஷன் சொல்லப்படக்கூடிய வனப்பரப்பை அதிகரிக்கக்கூடிய செயல்பாடுகளை திட்டங்களாக செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த மாநாடு போடப்பட்டது. இது போக அந்த மாநாட்டில் நிறைய தீர்மானங்களும் அதுல ஒரு காணொலி போடப்பட்டு அது ஒரு விழிப்புணர்வு காணொலியாகவுமே பரப்பப்பட்டுச்சு. இவ்வளவு விஷயங்கள் செய்த போதும் கூட அந்த மாநாடு பல அறிவற்ற அறிவெளிகளுக்கு, முட்டாள்களுக்கு, தற்குறிகளுக்கு ஒரு கேலி பொருளாகவும் ஒரு விமர்சன விஷயமாகவும் மாறி போயிருக்கு. அப்போ இந்த இடத்துல நாம நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டியதா இருக்குது, நிறைய விடயங்களை பேச வேண்டியதா இருக்குது. இப்போ உலகம் முழுக்க சூழலியல் சார்ந்து நிறைய பேர் பேசியிருக்காங்க, செயல்பட்டிருக்காங்க. அப்படி செயல்பட்டவங்களுக்கு விருதுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. எடுத்துக்காட்டுக்கு வங்காரி மாத்தாய் அப்படிங்கிற ஒரு சூழலியலாளர், பேராசிரியர் வங்காரி மாத்தாய் அவர்கள் ஒரு முக்கியமான மூமெண்ட்டை முன்னெடுக்கிறாங்க. ஒரு கிராமத்துல 1000 மரங்கள் சூழ்ந்து இருக்கணும். அப்படி ஆப்பிரிக்காவில் கென்யா அப்படிங்கிற நாட்டில் இருக்கக்கூடிய பகுதிகளில் நிறைய மரங்களை நடுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்றாங்க. அப்படி மேற்கொண்ட முயற்சியின் விளைவாக கிட்டத்தட்ட 50 மில்லியன் மரங்களுக்கும் மேலான மரங்கள் அங்க நடப்பட்டது. அது வந்து கிரீன் பெல்ட் மூவ்மெண்ட் அப்படிங்கிற பேர்ல தொடங்கி அது ஒரு பெரிய வெற்றியையும் பெற்றுச்சு. இப்போ இதை செய்ததற்காக பேராசிரியர் வங்காரி மாத்தாய் அவர்களுக்கு நோபல் பிரைஸ், அதாவது அமைதிக்கான நோபல் பரிசு 2004ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது. இப்படி கிட்டத்தட்ட அமைதிக்கான நோபல் பரிசு வாங்குற அளவுக்கு ஒரு கிரீன் மூவ்மெண்ட், ஒரு பசுமை புரட்சியை செஞ்சவங்க தான் திரு வங்காரி மாத்தாய் அவர்கள். ஸோ இந்த முயற்சி பாராட்டப்பட வேண்டிய முயற்சியாகவும் உலக அளவில் பேசப்படக்கூடிய முயற்சியாகவும் இருந்தது. அதுவும் கென்யாங்கிற அதிகப்படியான வறுமை கொண்ட ஒரு நாட்டில் திட்டமிட்டு அவங்க வந்து பயிற்சி கொடுக்கப்பட்டு இந்த மரங்கள் நடப்பட்டிருக்குன்னா அது எவ்வளவு பெரிய புரட்சி. அது மட்டும் இல்லாம இந்த மரங்களை நடுவதன் மூலமாக அவருடைய வாழ்வாதாரமும் உருவாக்கப்பட்டிருக்குன்னா இது எவ்வளவு தேவையான ஒரு விஷயம் அப்படிங்கிறதையும் நாம புரிந்து கொள்ளணும். சரி, இது வந்து ஆப்பிரிக்கால மட்டும்தான் நடந்திருக்கான்னு கேட்டா அதுவும் கிடையாது. கடந்த 2018ஆம் ஆண்டு பாகிஸ்தான் அப்படிங்கிற நம்முடைய அண்டை நாடு TPTTP அப்படிங்கிற ஒரு திட்டத்தை தொடங்குறாங்க. TPTTPனா 10 பில்லியன் ட்ரீ சுனாமி ப்ரோக்ராம். இதை அன்றைக்கு பாகிஸ்தானுடைய பிரதமராக இருந்த இம்ரான்கான் அவர்கள் தான் செப்டம்பர் 2018 தொடங்கி வைக்கிறாரு. அதனுடைய முழுமையான நோக்கம் என்னன்னா 10 பில்லியன் மரங்களை பாகிஸ்தானுடைய ஹைப்பர் பக்துன்வா ப்ராவின்ஸ்ல நடுவதுதான். அதன் அடிப்படையில கிட்டத்தட்ட 3 மில்லியன் ஹெக்டேர் பரப்புல 10 பில்லியன் மரங்களை நடுவது அவங்களுடைய வேலையாக இருந்தது. அதுல முதல் கட்டமாக 2018ல இருந்து 2021 வரையிலான அந்த 4 ஆண்டு காலகட்டத்துக்குள்ள ஒரு 3 மில்லியன் மரங்களை நடணும் அப்படின்னு முயற்சி பண்ணாங்க. அதுல 4 லட்சம் ஹெக்டேர் அளவுல 1 பில்லியன் மரங்களை நாங்கள் நட்டு விட்டோம் அப்படின்னு முதல் கட்டத்தினுடைய முடிவுல பாகிஸ்தான் சொன்னுச்சு. இப்படியாக மரங்களை நடுவதன் மூலமாக வனப்பரப்பை அதிகரிக்கக்கூடிய செயலை பாகிஸ்தான் செஞ்சது. இது பாகிஸ்தான்ல மட்டும்தான் நடந்துச்சான்னு கேட்டாலும் கிடையாது. எத்தியோப்பியா கொரோனா தீவிரமாக பரவிய காலகட்டமான 2020 ஒரு 5 பில்லியன் மரங்களை நடுவதற்கான ஒரு திட்டத்தை தொடங்கி வச்சாங்க. எத்தியோப்பியால நடந்த போலவே சீனாவினுடைய மேற்கு பகுதியான வெஸ்டர்ன் சைனா பகுதியில 66 பில்லியன் மரங்களை நடுவதற்கான ஒரு முயற்சியும் அவங்க தொடங்கினாங்க. இது போக சீனாவினுடைய பாலைவன பகுதி கிட்டத்தட்ட 27 விழுக்காடு பாலைவன பகுதியை சீனா கொண்டிருக்கு. சீனாவுக்கும் மங்கோலியாவுக்குமான அந்த எல்லை பகுதி பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பாலைவனம் தான், கோபி டெசர்ட்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பகுதிகளில் அதிகப்படியான மரங்களை நடுவதன் மூலமாக அந்த இடத்துல வனப்பரப்பை உருவாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு முயற்சியை சீனா மேற்கொள்றாங்க. இன் யூசன் அப்படிங்கிற ஒரு பெண் தான் இங்க மரம் நடக்கூடிய முயற்சியை முதல்ல தொடங்குறாங்க. அதன் வழியாக கிட்டத்தட்ட அங்கேயும் ஒரு 50 மில்லியன் மரங்களுக்கு மேல நடப்படுது. அந்த முயற்சியும் அங்க வந்து ரொம்ப தீவிரமா மேற்கொள்ளப்பட்டுச்சு. நமக்கு வந்து சீன பெருஞ்சுவர் தெரியும், கிரேட் வால் ஆஃப் சைனா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது தெரியும். ஆனா great green wall of China அப்படின்னு இந்த டெசர்ட்ல இருக்கக்கூடிய மரங்களை வைத்து ஒரு கிரேட் கிரீன் வாலையே சைனா உருவாக்குச்சு. இப்படியாக அந்த திட்டம் பெரிய அளவுல முன்னெடுக்கப்பட்டதுக்கு காரணம் முதல்ல ஒரு தனிநபர் முன்னெடுத்ததுதான், இன்யூசன்கிற ஒரு பெண். இதே மாதிரி வங்காரி மாதா என்கின்ற இன்னொரு பெண். இது போக சூழலியல் சார்ந்து உலக அளவுல நிறைய பெண்கள் பங்காற்றி இருக்கிறாங்க. எடுத்துக்காட்டுக்கு ரேச்சல் கார்ல்சன் அப்படிங்கிறவங்க மௌன வசந்தம் என்கின்ற ஒரு நூலை எழுதுறாங்க. 1960-61 அந்த வாக்குல வசந்த காலத்துல வர வேண்டிய பறவைகள் செத்து விழுகுது. இதற்கான காரணம் என்னன்னு பார்க்கும்போது பயன்படுத்தப்பட்ட செயற்கை உரங்களும் இன்னும் சில பூச்சிக்கொல்லி மருந்துகளும் இன்னும் சில செயற்கை ரசாயனங்களும் தான் காரணம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. பிரிட்டன்லயுமே இது மாதிரியான நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. பிரிட்டன்ல ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸினுடைய தலைவராக இருந்த எட்வர்ட் ஷேக்கிள்டன் அப்படிங்கிறவரும் இதை பத்தி நிறையவே பேசியிருக்காரு. பிரிட்டன்ல ஏற்பட்ட தொடக்க பாதிப்புகள்லேயே பிரிட்டன் இதை வந்து சுதாரித்துக் கொண்டு நிறைய நடவடிக்கைகள் எடுத்த விளைவாக பிரிட்டன் பெரிய அளவிலான பாதிப்புகளை முன்னாடியே வந்து தடுத்துருச்சு. அது ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை ஏற்கொண்டதுடைய விளைவாக நாம வந்து பெரிய அளவு பாதுகாக்கப்பட்டோம். ஆனா அமெரிக்கா நிறைய சூழலியல் பாதிப்புகளை எதிர்கொண்டுச்சு அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. பிரிட்டன்ல ஏற்பட்ட சூழலியல் பாதிப்புகள் நான் ஒரு பட்டியல் இருந்ததுல குறிப்பாக பல நதிகள் மரணித்தது, பல பருந்துகளுடைய முட்டைகள் பொறிக்காமல் போனது, அதாவது பொறிந்து அதனுடைய அந்த பறவை அந்த பருந்துகளுடைய குஞ்சுகள் வராமல் போனது, அது போக நிறைய சின்ன சின்ன உயிரினங்கள்லாம் மரணிச்சது. இதெல்லாம் ரொம்ப அசாதாரணமா இருக்குது. இந்த விலங்கினங்கள் மரணித்ததற்கான காரணம் ஒன்னே ஒண்ணுதான், செயற்கை ரசாயனங்கள் அது அதனுடைய உணவுல இருந்தது தான். ஸோ இப்படி செயற்கை ரசாயனங்களுடைய விளைவாகத்தான் இவ்வளவு உயிரினங்கள் மரணித்திருக்கிறது. இதன் காரணமாக இயற்கை சமநிலையை நாம உடைச்சிருக்கிறோம். இயற்கை உணவுச் சங்கிலியில ஒரு பெரிய மாற்றத்தை நாம் பயன்படுத்தக்கூடிய ரசாயனம் ஏற்படுத்தியிருக்கு. இந்த இயற்கை சங்கிலி உடைந்ததனுடைய விளைவாக ஒரு அசமத்துவமான உணவுச் சங்கிலியை நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம். இது மிக மோசமான பொருளாதார விளைவுகளையும் சூழலியல் விளைவுகளையும் வேளாண் விளைவுகளையும் உற்பத்தி சார்ந்த விளைவுகளையும் கூட ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயத்தை எச்சரிக்கிறாங்க. ஸோ நாம சொன்னதெல்லாமே இது வரைக்கும் உலக நாடுகள்ல நடந்தது. ஆனால் கிட்டத்தட்ட இதே காலகட்டங்கள்ல இந்தியாவுல மரங்களை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு ஒரு இயக்கம் உருவாச்சு. 1970களின் தொடக்கத்துல இன்னைக்கு உத்தரகண்ட் மாநிலமாக இருக்கக்கூடிய, அன்றைக்கு உத்தரப்பிரதேச மாநிலமாக இருந்த அலக்நந்தா நதியினுடைய கரையோரங்கள் இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள், அந்த பழங்குடி மக்கள் அங்க மரங்களை வெட்டுறதுக்காக சைமோன் இண்டஸ்ட்ரீஸ் அப்படிங்கிற ஒரு இண்டஸ்ட்ரி கான்ட்ராக்ட் எடுத்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த மரங்களை வெட்ட விடக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க. சைமோன் இண்டஸ்ட்ரீஸ்க்கு ஒன்னே ஒண்ணுதான் ஆசை, அந்த மரங்களை வெட்டி அதன் மூலமாக விளையாட்டு பொருட்களை விளையாட்டு உபகரணங்களை செய்து விற்கணும் அப்படிங்கிறது. ஆனால் மக்களுக்கு அந்த மரங்கள் இருப்பதன் மூலமாக நிறைய விதமான வாழ்வாதார சூழல்கள் இருக்கு. அந்த மரங்கள் வெட்டப்பட்டு விட்டால் அந்த வாழ்வாதார சூழல் பறிய போய்விடும். அந்த பறிபோனதுடைய விளைவாக அவர்கள் பெரிய அளவுல நஷ்டத்துக்குள்ளாவாங்க. ஒருவேளை அவர்கள் இடம்பெறக்கூடிய ஒரு நிர்பந்தம் கூட ஏற்படலாம். அப்போ அதனால அந்த இடத்துல இருக்கக்கூடிய மரங்களை வெட்ட விடாமல் அவர்கள் தடுப்பதற்காக அந்த மரத்தை போய் அவங்க கட்டி அணைச்சுக்கிறாங்க. இப்படித்தான் இந்தியாவுல மரங்களை கட்டி அணைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு முறைங்கிறது கடந்த நூற்றாண்டுல உருவாகுது. ட்ரீ ஹக்கிங் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம் அன்றைக்கு பெரும் அளவுல பேசப்படுது. இப்படியாக உருவான அந்த மூமெண்ட்டினுடைய பேர் சிப்கோ மூமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல நிறைய தலைவர்கள் பங்கெடுத்தாங்க. சுந்தர்லால் பகுகுணா அப்படிங்கிறவர் 1980-82 வாக்குல கிட்டத்தட்ட 5000 கிலோமீட்டர் நடைபயணம் மேற்கொண்டு இந்த இயக்கத்தை பத்தி பெரிய அளவுல பரப்புரை செய்தாரு. அது ஒரு பெரிய அளவுல மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கான ஒரு முக்கியமான ஒரு நடைபயணமாக அமைந்தது. அதே மாதிரியே சண்டி பிரசாத் பாத்யா அப்படிங்கிறவரும் இந்த இயக்கம் சார்ந்து நிறைய பணிகளை செய்திருக்கிறாரு. சுந்தர்லால் பகுகுணாவுக்கும் சண்டி பிரசாத் பாத்யாவுக்கும் 2005, 2009 ஆகிய காலகட்டங்களில் பத்மபூஷன், பத்மவிபூஷன் ஆகிய விருதுகள் வழங்கப்பட்டது. அதுபோக 1982 வாக்குல ராமன் மேக்சசே அவார்டு, அதாவது ஆசியாவின் நோபல் பரிசுன்னு சொல்லப்படக்கூடிய அவார்டு அவங்களுக்கு வழங்கப்பட்டது. ஆனால் நான் சொன்ன இந்த தலைவர்களையும் தாண்டி அந்த இயக்கத்திற்கு நிறைய பெண்கள் பங்களிச்சாங்க. சிப்கோ இயக்கத்துல மீராபென், சரளாபென் உட்பட நிறைய பெண்கள், அந்த பெண்களுடைய பேர்ல சொல்லிட்டே போகலாம், அவ்வளவு பெண்கள் அங்க மூமெண்ட்டுக்கு பங்களிச்சாங்க. இதன் விளைவாக அந்த மரங்கள் வெட்டப்படுவது தடுக்கப்பட்டது. 1972 மிகப்பெரிய பேரணியெல்லாம் போய் அந்த மரங்களை வெட்டுவதை முதன் முதல்ல தடுக்கிறாங்க. ரெண்டாவது முறை முதல்ல 300 மரங்களை வெட்டுவதற்கான அனுமதியை அரசு கொடுக்குது. ரெண்டாவது முறை 2500 மரங்களை வெட்டுவதற்கான அனுமதியை அரசு கொடுக்குது. அப்போதும் பெண்கள் போராடுறாங்க. அப்ப இந்த போராட்டத்தை குலைப்பதற்காக அங்க மது புழக்கத்தை அந்த கம்பெனிஸ் வந்து பரவ விடுறாங்க. ஸோ அந்த மது புழக்கத்திற்கு எதிராகவும் ஒரு ஆன்டி லிக்கர் கேம்பெயினை அங்க இருக்கக்கூடிய பெண்கள் எடுக்கிறாங்க. இதனுடைய விளைவாக அந்த மூமெண்ட் அதிகம் பெண்களுடைய கட்டுப்பாடுகளை போகுது. இப்படியாக பெண்களால் பெருமளவில் முன்னெடுக்கப்பட்ட மூமெண்டாக சிப்கோ மூமெண்ட் இன்னைக்கும் அறியப்படுது. இதுல 2500 ஆஸ்ட்ரீஸை வெட்டுறதுக்கான அந்த கான்ட்ராக்டையும் கடைசியில் அரசு பின்வாங்கி கொள்ளுது. ஒரு வழியாக அந்த மரங்களும் பாதுகாக்கப்படுது. இப்படியாக சிப்கோ இயக்கம் இந்தியாவினுடைய வரலாற்றுல, இந்தியாவினுடைய பசுமை இயக்க வரலாற்றுல, பசுமை சார் அரசியல் வரலாற்றுல மிக முக்கியமான ஒரு இடத்தை பிடிக்குது. உலக அளவுல சூழலியல் அரசியலை ஒரு வரலாறாக புத்தகமாக எழுதக்கூடியவங்க யாருமே இந்த சிப்கோ இயக்கத்தை பற்றி எழுதாமல் அவங்களுடைய நூலை நிறைவு செய்யவே முடியாது. அந்த அளவுக்கு தெற்காசியாவில் மிக முக்கியமான ஒரு சூழலியல் இயக்கமாக இந்த சிப்கோ இயக்கம் இருக்கு. ஆனா இந்த சிப்கோ இயக்கத்திற்கு முன்னோடியாக ஒரு இயக்கம் இந்தியாவில் இருந்துச்சு. நான் சொல்ற இந்த சிப்கோ இயக்கம் இந்தியாவினுடைய வடகிழக்கு பகுதியான உத்தரகண்ட்ல நடைபெற்றது. ஆனா இந்தியாவினுடைய அதற்கு நேர் எதிர்முனையான வடமேற்கு முனையில இருக்கக்கூடிய ராஜஸ்தான் மாநிலத்துல மார்வார் அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய பிஷ்ணோய் இன மக்கள் இதே மாதிரியான ஒரு மூமெண்ட்டை மேற்கொண்டாங்க. 1480கள்ல வாழ்ந்த குரு ஜாம்பேஸ்வர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஜாம்போஜி அப்படிங்கிற ஒரு ஆன்மீக குரு, அவர் வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாலைவனமாகக்கூடிய தன்மையை பார்த்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து வேட்டையாடக்கூடிய வேலையை செய்யறாங்க. இதை பார்த்து அவர் ரொம்ப மனம் வருந்தி ஜாம்போஜி அந்த மக்கள்கிட்ட என்ன சொல்றாருன்னா, சில விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சில கட்டுப்பாடுகளை ஆன்மீக ரீதியாக விதித்து மக்களை நெறிப்படுத்த முயற்சி பண்றாரு. அப்படி அவர் வந்து 20 நியமங்களையும் 9 யமங்களையும் உருவாக்குறாரு. இதுல 19வது விதி என்ன அப்படின்னா, பசுமையான மரங்களை வெட்டக்கூடாது, உயிர்களிடம் கருணை காட்ட வேண்டும் அப்படிங்கிற விதிதான். இதன் அடிப்படையில அங்க இருக்கக்கூடிய பிஷ்ணோய் இன மக்கள், அதாவது அந்த பிஷ்ணோய் அப்படிங்கிறது வைணவம் அப்படின்ற வார்த்தையை குறிக்கிறதா சொல்றாங்க. அந்த பிஷ்ணோய் இன மக்கள் ரொம்பவே உயிர்கருணையாகவும் உயிர்களிடத்தை ரொம்ப நெருங்கி பழகக்கூடிய ஒரு தன்மையுடைய மக்களாகவுமே வாழ தொடங்குறாங்க. 1730ல, அதாவது ஜாம்போஜி மறைந்து கிட்டத்தட்ட 2 நூற்றாண்டுகளுக்கு பிறகு 1730ல மார்வாரினுடைய மன்னராக இருந்த மன்னர் அபய்சிங் மகாராஜா வந்து தன்னுடைய அரண்மனை கட்டுவதற்காக மரங்கள் வேணும்னு சொல்லிட்டு அந்த பிஷ்ணோய் இன மக்கள் வாழக்கூடிய பகுதியில இருக்கக்கூடிய கெஜ்ராலி மரங்களை வெட்டி அதை வந்து கொண்டு வர சொல்றாரு. அதற்காக அபய்சிங் மகாராஜாவுடைய படைகள் அந்த மரத்தை வெட்டுறதுக்காக போறாங்க. அப்போ பிஷ்ணோய் இன மக்கள்ல இருக்கக்கூடிய ஒரு பெண், அமிர்தா தேவி பிஷ்ணோய் அப்படிங்கிற ஒரு பெண், இந்த மரத்தை நான் வெட்ட விட மாட்டேன்னு சொல்லி கட்டி அணைச்சிக்கிட்டு அந்த மரத்தை வெட்ட விடாம தடுக்கிறாங்க. அப்போது அந்த மகாராஜாவுடைய படை வீரர்கள் அந்த மரத்தோடு சேர்த்து அமிர்தா தேவி பிஷ்ணோய்ங்கிற பெண்ணையும் வெட்டுறாங்க. இப்படி பிஷ்ணோயில இருக்கக்கூடிய முதல் பெண்ல தொடங்கி கிட்டத்தட்ட 363 பெண்கள் வெட்டி கொல்லப்படுறாங்க. இப்படி அந்த அபய்சிங் மகாராஜாவால் நிகழ்த்தப்பட்ட கெஜ்ராலி மசாக்கர் அப்படின்னு வரலாற்றுல இன்றைக்கும் நினைவு கூறப்படக்கூடிய ஒரு படுகொலை செப்டம்பர் 11 அன்றைக்கு தான் நினைவு கூறப்படுது. செப்டம்பர் 11 அன்னைக்கே வந்து இதை நான் வந்து ஒரு காணொலியா போடணும்னு நினைச்சேன். அது வந்து கெடுவாய்ப்பாக அது முடியாம போயிருச்சு. இருந்தாலும் செப்டம்பர் 13 இன்னைக்கு இதை நீங்க முழுமையா பார்க்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். மற்றபடி இந்த பிஷ்ணோய் மூமெண்ட் இன்றளவும் இந்தியாவுடைய வரலாற்றுல ஒரு மிக முக்கியமான சூழலியல் பாதுகாப்பு வரலாறாக நினைவு கூறப்படுது. இந்தியாவுடைய சுற்றுச்சூழல் அமைச்சகம் இதற்குன்னு ஒரு நாளை கொண்டாடுவதாகவும் அமிர்தாதேவி பிஷ்ணோய் என்விரான்மெண்டல் ப்ரொடெக்ஷன் அவார்டுன்னு ஒரு விருதையும் அறிவிக்கிறாங்க. இத்தோடு ஃபாரஸ்ட் மேட்டர்ஸ் டே, அதாவது வனத்தியாகிகள் நாள் அப்படின்னு ஒரு நாளையும் செப்டம்பர் 11 அன்னைக்கு கொண்டாட அவங்க சொல்றாங்க. இப்படித்தான் இந்தியாவினுடைய மரங்களுக்கான பாதுகாப்புக்கான ஒரு சூழலியல் இயக்கம்ங்கிறது இந்தியாவுடைய பல மூலைகள்ல உருவாகி இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கிட்டே வந்திருக்கு. இதையெல்லாம் நினைவுகூரும் விதமாகத்தான் நாம் தமிழர் கட்சி நடத்திய மரங்களின் மாநாட்டில் சுந்தர்லால் பகுகுணாவுடைய நினைவாக ஒரு மரக்கன்றும், மறைந்த நடிகர் மற்றும் அந்த சூழலியல் இயக்கத்தினுடைய முன்னெடுப்பாளராக செயல்பட்ட ஒரு நபராக இருந்த திரு விவேக் அவர்களுடைய நினைவாக மற்றொரு மரக்கன்றும், இன்னும் பல சூழலியல் ஆர்வலர்களுடைய சூழலியல் செயல்பாட்டாளர்களுடைய நினைவாக ஒவ்வொரு மரக்கன்றும் நடப்பட்டது. குறிப்பாக ஜாதவ் பயேங் அவர்களுடைய சிறப்பு குறித்தும், அவருடைய அந்த சூழலியல் முன்னெடுப்பு குறித்தும், அவருடைய சூழலியல் வாழ்வியல், அவர் ஒரு வாழ்வியலாகவே அதை வாழ்றாரு. ஜாதவ் பயேங் பற்றி அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில பேசினார். அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியுடைய சுற்றுச்சூழல் பாசறை தன்னுடைய இணைய பக்கங்கள்ல இதை பெரிய அளவுல போட்டு பரப்புனாங்க. அமிர்தா தேவி பிஷ்ணோய் குறித்தும் நிறைய விஷயங்களை சொன்னாங்க. சிப்கோ இயக்கத்தை பற்றியும் நிறைய சொன்னாங்க. இப்படியாக ஒரு மிகப்பெரிய வரலாற்றினூடாக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கத்தை நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் பேச தொடங்கியிருக்கு. இப்படி பேசப்பட்ட ஒரு சுற்றுச்சூழல் அரசியலை ஒரு நல்ல அணுகுமுறையோட அணுகலைனா கூட பரவாயில்லன்னு விட்டுறலாம். ஆனா மிக கேடான ஒரு மனநிலையோட அணுகக்கூடிய நபர்களாக யார் இருக்காங்கன்னா விகடன் என்கின்ற ஒரு ஊடகம் இருக்கு. இந்த விகடன் என்கின்ற கேடுகட்ட ஊடகம் தன்னுடைய துணை ஊடகமான ஜூனியர் விகடன் அப்படிங்கிற அந்த ஊடகத்தினுடைய முகப்பு பக்கத்துல புது ரூட் எடுக்கும் seeman, seeman சபரீசன் சந்திப்பு அப்படின்னு போடுறாங்க. இப்ப நமக்கு என்ன கேள்வி கேட்க தோணுதுன்னா, தவெகவுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்களும் லாட்ரி மார்ட்டின் அவர்களும் சந்திச்சாங்களே, அதை பத்தி ஏன் இந்த விகடன் போடல? சந்திச்சாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா சந்திச்சாங்க. இப்போ அதுக்கு என்ன ஆதாரம் என்கிட்ட கேட்டீங்கன்னா, இந்த ஆதாரத்தை கேட்கக்கூடியவர்கள் எல்லாருமே விகடன்ட்டே ஆதாரத்தை கேட்டு அப்புறமா வாங்க, ஆதாரத்தை தர நானும் தயாராக இருக்கிறேன். விகடன் சொன்னது ஒரு பச்சை பொய். இந்த பச்சை பொய்ய உண்மையாக்குறதுக்காக, இந்த கேடுகட்ட வேலையை செய்யறதுக்காக இதை பெரிய அளவுல பரப்புறாங்க. சரி, விகடனுக்கு என்ன இதனால ஆதாயம்னு கேட்டீங்கன்னா, விகடனுடைய வாசகர்கள் முன்னாடி ரொம்பவே முன்னாடி இருந்த மாதிரி இல்லை, இப்ப ரொம்பவே குறைஞ்சிட்டாங்க. அப்போ பழையபடி தன்னுடைய வாசகர்களை அடைவதற்காக விஜயினுடைய ரசிகர்களை தன்னுடைய வாசகர்களாக மாற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது விகடன். ரெண்டாவது, திமுக லாட்ரி மார்ட்டினிடமிருந்து இத்தனை கோடி ரூபாய் நிதி வாங்கிவிட்டது, 300-400 கோடி ரூபாய் நிதியை லாட்ரி மார்ட்டினிடமிருந்து பெற்றுவிட்டதுன்னா அட்டை படம் போட்ட விகடன், அந்த விகடன் இப்போ லாட்ரி மார்ட்டின் இருந்து காசு வாங்கிருச்சு அப்படின்ற இன்னொரு செய்தியும் வருது. ஸோ லாட்ரி மார்ட்டினிடமிருந்து காசு வாங்கிய விகடனும் லாட்ரி மார்ட்டினிடமிருந்து காசு வாங்கிய விஜயும் எதை பத்தியும் பேசல, இதை பத்தி எந்த ஊடகமும் எழுதல. ஏன் விகடனே வாய் திறக்கல, விஜயே வாய் திறக்கல. ஆனால் நடக்காத ஒரு சந்திப்பு அண்ணன் சீமான் அவர்களுக்கும் அந்த சபரீசனுக்குமான சந்திப்பு. நடக்காத சந்திப்பை நடந்ததாக இட்டுக்கட்டி பொய்யாக கதை எழுதியிருக்கக்கூடிய விகடன் ஒரு அப்பட்டமான அறமற்ற ஒரு வேசி ஊடகம் தான் சொல்லணும். ஸோ இப்படிப்பட்ட கேடுகட்ட வேலையை விகடன் செய்வதற்கான காரணம் ஒன்னே ஒன்று மட்டும்தான், விகடன் விலை போய்விட்டது. தன்னுடைய விளம்பர தூதுவராக விஜயை பயன்படுத்திக் கொள்ள நினைக்கிறது. தனக்கு பணம் சம்பாதிப்பதற்காக லாட்ரி மார்ட்டினுக்கும் நடிகர் விஜய்க்கும் முட்டுக் கொடுக்க நினைக்கிறது. தன்னுடைய பெரும் வாசகர் பலத்தையும் தன்னுடைய நேயர் பலத்தையும் வைத்து அது தான் நினைத்ததை சாதித்துக் கொள்ளலாம் அப்படின்னு விலை பேசுது. தன்னுடைய வாசகர்களை தன்னுடைய நேயர்களை காமிச்சு அது தன்னுடைய விலை பேசக்கூடிய வேலையை பண்ணுது. விகடனுடைய அந்த கேடுகட்ட தனத்திற்கு மக்கள் ஒரு நாள்ல ஒரு நாள் சரியான பதிலடி கொடுப்பாங்க. ஊடகங்களுடைய அறமற்ற தன்மைக்கு, அவருடைய நேர்மையற்ற விலை போகக்கூடிய தன்மைக்கு நம்ம கொடுக்கக்கூடிய சிறந்த தண்டனை என்னன்னா அவர்களை புறக்கணிப்பது தான். அதனால விகடன் போன்ற இட்டுக்கட்டி கதை எழுதக்கூடிய பொய்யாக மக்களுடைய நலன்கள் குறித்து எந்த விதத்திலும் சிந்திக்காத, மக்கள் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, ஏன் கல்லாப்பெட்டி நிரம்பினா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விகடன் போன்ற கேடுகட்ட ஊடகங்களுக்கு நாம எந்த விதத்திலையும் எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் எந்த காரணத்திற்காகவும் ஆதரவு கொடுக்காம அவர்களை விலக்கி வைத்துவிட்டு நல்ல ஊடகங்களுக்கு ஆதரவு கொடுப்போம். நன்மை வளர நன்மை பெருக பாடுபடுவோம். ஸோ நாம் தமிழர் கட்சி ஏன் இந்த மரங்களை மாநாட்டை நடத்தியது, அதற்கு விகடன் ஏன் இப்படி ஒரு பொய்க்கதையை எழுது அப்படிங்கிறது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். அதனால தெளிவோட நாம் தமிழர் கட்சியுடைய அரசியல் அணுகுங்கள். மீண்டும் இன்னொரு காணொலி சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் தமிழ் அரசு வலையொலி. நான் உங்கள் சரவணன். நன்றி, வணக்கம்.